வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அருமையான இலவச வேலைவாய்ப்பு ஒரு முன்னணி எலக்ட்ரானிக் பேஸ்டு கம்பெனி தான். இந்த நிறுவனத்தில் வயர், ஹார்டுவேர் இன்னும் ஒரு சில பொருட்கள் தான் மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான முழு விவரங்களை இந்த வீடியோவில் வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். முடிஞ்ச அளவு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கான ரெகுலர் ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நிறுவனத்தில் கரண்ட்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்ருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா diploma, B E and any degree முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா பதினஞ்சாயிரரூபாலேருந்து பதினெட்டாயிரம்குள்ளே இருக்கும். டென் ஹவர் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணிங்கன்னா இருபதாயிரரூபாலேருந்து இருபத்தி ரெண்டாயிரம்குள்ளே உங்களுடைய மாத சம்பளமாக இருக்கலாம். ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல் ஒன்லி, ஆண்கள் மட்டும்தான் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தாறு வயசுக்குள்ளே இருக்கணும். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரகடம், இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. உங்களுக்கான ரோல் பொறுத்த வரைக்கும் நாப்ஸ் ட்ரைனர் ரோலை தான் இப்போதைக்கு எடுத்துகிட்டு இருக்காங்க. அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒர்க்கிங் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துருவாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த லொக்கேஷனுக்குனா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கம்பெனி இருக்கிற லொக்கேஷன்லேருந்து ஸ்ரீபெரும்புத்தூர், காஞ்சிபுரம், வாலாஜாபாத், படப்பை, தாம்பரம் இந்த ஏரியாக்கெல்லாம் உங்களுக்கு கேப் வசதி அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ஜாப்பில் நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா ஸ்க்ரீனில் அவனுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அவங்ககிட்ட கிளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை அவங்க கால் பிக் பண்ணலன்னா செகண்ட் ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா உங்களுடைய அப்டேட் ரெஸ்யூமை அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு உங்களுக்கான இன்டர்வியூ மற்ற டீட்டெயில்ஸ்லாம் ஷேர் பண்ணுவாங்க. இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது சென்னையில் ஜாப் சர்ச் பண்ணிகிட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.